அண்ணாமலையார் நேரையாக பேசி அவருடைய குகையை, அந்த ஜீவசமாதி குகையை உண்டாக்கி கொடுத்தாரு.
நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னூட்டி நடந்தது. நாங்கள் இப்போ மூணு வருஷமாக தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். நெல்லையப்பர் கோயிலுக்கு இந்த வருஷம் நடத்தியிருக்கோம்.
அம்மா எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்கம்மா?
ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும் சாமி.
அப்படிங்களா? பார்த்தீங்கன்னா ஒரு ஊத்து இருக்குது, எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எங்கே எங்கே போகிறோம் இப்போ?
நமக்கு ஸ்ட்ரைட்டாக தீர்த்தத்துக்கு போகலாம்.
ம்
நீட்டு நான் வந்துட்டேன் ஐயா. காண்ட மேலே வந்து ரெண்டு மாதம் ஆகுது.
திருவண்ணாமலை வந்துட்டீங்க.
வந்து அப்படியே காலத்தை ஓட்டுறேன் ஐயா. இந்த கவ.
இந்த முன்னாடி ஆசிரமம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆசிரமத்துலேருந்து மேலே வந்து இடது கை பக்கமாக திரும்பணும். ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் நம்மளுக்கு வந்து குழப்பம் வரும் எப்படி போகணுன்ட்டு. கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா இடது கை பக்கம் உங்களுக்கு பாதை தெரியும். அப்படியே அந்த பாதையை நோக்கி நீங்கள் வாங்க.